கடகராசி நண்பர்களுக்கு விரயங்கள் இருக்குது. இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்துட்டேன்னா சில விரயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இரவு நேர பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. இது தேவை, இது தேவையில்லை. அதே சமயத்தில் உங்களுக்கு உண்டான கான்டாக்ட்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த கான்டாக்ட்ஸ் அப்படியே பில்ட் பண்ணிகிட்டே போகணும். அது எப்பவுமே பிரேக் டவுன் பண்ணக்கூடாது. அது எப்பவுமே அப்படியே நிதானமாக அப்படியே தோய்வு விட்டுறக்கூடாது. எப்பவுமே அந்த லைம் லைன்லேயே இருந்துன்னு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். பிரயாணத்துக்கு வந்து இன்றைக்கி அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இன்றைக்கி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருந்துட்டு இருக்கும். பல பேர் பல விதத்தில் சொல்லுவாங்க, பட் இல்லை இல்லை நான் எடுக்கக்கூடிய முடிவு தான் எனக்கு சாதகம் அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய பொறுப்பு வரும் உங்களுக்கு. பொறுப்புனா சார் நான் பொறுப்பாக தானே இருக்கேன், இது என்ன சார் பொறுப்பு வரும்னு சொல்கிறீங்க? அது இல்லை, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்து அதை வந்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். But you will win the race. நீங்கள் வந்து அதை ஜெயிச்சு காமிச்சிருவீங்க. You'll do it. அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். அதுலேருந்து அப்படியே நல்ல முன்னேற்றம் வரும். அஷ்டம சனியில் பட்ட பாடெல்லாம் கொஞ்சம் அப்படியே மறையும். ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலும் சில நேரங்களில் ரொம்ப கான்ஷியஸ்னஸாக இருக்கும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு மற்றவங்க அந்த பரிசு வாங்கிட்டு போயிடக்கூடாது இல்லைங்களா? அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா விநாயகப் பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு.